அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்த மிக்க அனைவரையும் வருக வருக வரவேற்றுக் கொள்கிறேன். ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு புதிய அலங்காரத்தோட உங்க முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கிறேன். என்ன ஒரு கவலைக்குரிய விஷயம்னா, என்னோட கேமரா கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. ஆஹ் நடந்து ஒரு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதுல இருந்து எனக்கு வந்து வீடியோ எடுக்கும் போதெல்லாம் கேமரா மக்கர் பண்ணுது. இன்னைக்கு இவ்வளவு அலங்காரத்தை பண்ணிட்டு வந்து உட்காந்து வீடியோ வேலை செய்யலைன்னு ரொம்ப கவலையாயிட்டேன். அதால இப்போ என்னோட ஃபோன்லேயே நான் வீடியோ எடுத்துட்டேன். இதை எடுத்து முடிப்பனான்றது பெரிய கேள்விக்குறி. அதுக்கு முன்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடுவோம். என்னன்னா வந்து இந்த அழகிய மயில் சக்கரம் சாரி வந்து எனக்கு என்னோட குருபாய், என்னோட மாயாக்கா லண்டன்ல இருந்து என்னை பார்க்க வரும்போது கொடுத்த கிஃப்ட். ரொம்ப ஆசைப்பட்ட இந்த புடவைய எனக்கு கிஃப்டாக வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த புடவையை கட்டிட்டு நாங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போனோம். அந்த நிகழ்ச்சியை பற்றி தான் இன்னைக்கு நான் பேச போறேன். அதில் நான் எடுத்த வீடியோஸ் தான் உங்களுக்கு நான் காட்ட போறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி அலங்காரம் வந்து இந்த ஹாரம் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் சென்னை சவுகார்பேட்டில் வாங்கின ஹாரம். அதே டைம் வாங்கின ஒரு ஜிமிக்கி அடுக்கு குஞ்சத்தோட இன்னைக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டு வந்திருக்கேன். முழு அலங்காரம் நீங்கள் என்னோட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், அப்புறம் TikTok shorts, YouTube shorts, TikTok வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து சென்னையில் தைச்சேன், வேற ஒரு புடவைக்கு, வேற ஒரு சில்க் காட்டன் புடவைக்கு. பட் கருப்பு ப்ளவுஸை நான் பிளான் பண்ணி தான் தைச்சேன். ஏன்னா எல்லா புடவைக்கும் மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்னு சொல்லி தான். ஸோ இதுதான் மக்களே என்னோட கதை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி ஒரு முழு அலங்காரத்தில் வந்திருக்கேன். எல்லாரும் என்ன கேட்குறாங்க சோஷியல் மீடியாவில், பண்ணுங்க அக்கா உங்கள் அலங்கார வீடியோ பார்க்க ஆசையாக இருக்குன்னு. டைம் ரொம்ப எடுக்கிறதால பண்ணுறதில்ல, வேறு ஒன்றும் இல்லை. எதை பற்றி பேச போகிறேன்னா, பிஒய்எஸ் என்டர்டைன்மெண்ட் அவர்களோட நிகழ்ச்சியை பற்றி தான். எனக்கு இடப்பட்ட காலத்தில் அவங்கள்ட்ட இருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணுறோம், நீங்கள் ஷார்ட் அவுட் கொடுப்பீங்களான்னு. கண்டிப்பாக கொடுக்குறேன்னு சொன்னேன். அதுவும் யாரோட நிகழ்ச்சின்னு சொன்னால், நம்ம எதை ஆசைப்படுறோமோ அதை பிரபஞ்சம் நம்ம கொடுக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எனக்கு ராஜேஷ் வைத்தியா ஐயா அவர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு வீணைனா சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். கற்றுக்க வாய்ப்பு கிடைக்கல, அது ஒரு கவலை எனக்கு. அப்படி இருக்கும்போது ராஜேஷ் வைத்தியா அவர்களோட நிகழ்ச்சின்னு ஒன்று ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். அதுக்கு எனக்கு வந்து சன்மானமாக ரெண்டு விஐபி டிக்கெட்ஸ் கிடைக்கும்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. இது வந்து கரும்பு திங்க கூலி கிடைக்கிற மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலைஞரோட இசை நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு, அதுவும் விஐபியா பார்க்க வாய்ப்புனா கிடைக்குமா, ஓகே சொல்லி நான் ஷவுட் அவுட் பண்ணேன். கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சி வந்து ஆவலோட காத்திருந்த அந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு. பிஒய்எஸ் என்டர்டைன்மெண்ட் ஜெர்மன் பேஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட். அவங்க வந்து நிறைய கர்நாடக நிகழ்ச்சி நடத்துகிறவங்க, இசை நிகழ்ச்சி இங்கே கச்சேரிகள் அப்படி நடத்தக்கூடியவர்கள். அவங்க பிரசாந்த் அவர்கள் தான் அதை நடத்திட்டு இருக்கார். அவரோட மனைவி யாழினி அவங்க எல்லாம் தான் என்னை தொடர்பு கொண்டாங்க. ஸோ நம்ம ஆசைப்பட்டதே கைக்கூடி வருதுன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா மாயா அக்கா இங்கே ஜெர்மனி வந்தபோது நானும் மாயா அக்காவும் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணோம், நிகழ்ச்சியை பார்க்க போயிருந்தோம். நிகழ்ச்சியை பார்க்க போயிருந்த போது ரொம்ப அழகாக அதை செய்திருந்தாங்க. நான் நிறைய நிகழ்ச்சி ஜெர்மனியில், யூரோப்பில் பங்கெடுத்திருக்கேன், ஜெர்மனியில் குறிப்பாக பங்கெடுத்திருக்கேன். சில விஷயங்கள் வந்து ஒரு கிளம்ஸியாக செய்வாங்க, எதையுமே வந்து அந்த நேர்த்தியாக இருக்காது. ஆனால் இவங்க வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால, கர்நாடக நிகழ்ச்சிகள் செய்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால ப்ராப்பராக செய்திருந்தாங்க. எந்த இடத்துலையுமே நமக்கு வந்து மனம் தொய்யலை, நிகழ்ச்சியும் தொய்து போகலை. சில நேரம் எனக்கு ஏண்டா போகணும்னுலாம் இருக்கும் நிகழ்ச்சிகளுக்கு. உண்மை அதுதான், மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஏண்டா போகணும் அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுப்பாங்க நிறைய பேர். இங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். பெர்ஃபெக்டா பண்ணியிருந்தாங்க நிகழ்ச்சி. எந்த இடத்துலையும் போர் அடிக்காத அளவுக்கு வர்றவங்க செலவழிக்கிற காசை வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சி பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ராஜேஷ் வைத்தியா ஐயாவை பத்தி நான் என்ன சொல்றது, மேடையில வந்தோடனே ஒரு நிமிஷம் அப்படி நமக்கு சொர்க்கலோகத்துக்கு போன ஒரு ஃபீலை கொடுப்பாரு. ஒரு நல்ல ஒரு தெய்வீக ஸ்வரூபம் உள்ள ஒரு ஆள் அவர். ஸோ வந்து அவரோட வீணை கச்சேரியை நான் முன் வரிசையிலிருந்து பார்க்கும்போது எனக்கு அப்படி மெய் மறந்து நான் கேட்டேன். மக்களுக்கான கலைஞர் அவர். ம நாங்கள் என்னென்ன பாடல்லாம் ரசிப்போமோ அதை அவர் வாசிச்சாரு. நமக்கு வேற உலகத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போனார். இசை பிரியர்கள் எல்லாருமே அதை விரும்பி கேட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சிக்கு வந்த எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. குறிப்பாக அந்த நிகழ்ச்சியில் ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து டிக்கெட் ஃப்ரீ. ஸோ அவங்க வந்து அந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். அப்படி ஒரு சேவையும் பிஒய்எஸ் என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிகழ்ச்சியை ரசித்து பார்த்தேன். ஒரு நிமிஷம் கூட நம்மளை எந்திரிக்க விடாத அளவுக்கு அவர் கட்டி போட்டார். சில நேரங்களில் நம்ம வந்து நிகழ்ச்சியில் பிரேக் எடுத்துட்டு வெளியெல்லாம் போயிட்டு வருவோம்ல, இங்கெல்லாம் முடியவே முடியாது. நம்ம வந்து எந்திரிச்சா ஏதாவது மிஸ் பண்ணிடுவோமோன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்போம். அந்த அளவுக்கு ரசிச்சு நிகழ்ச்சி பார்க்க வச்ச ஒரு நிகழ்ச்சி அது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த காணொலி மூலியமாக நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, ராஜேஷ் வைத்தியா அவர்களோட நிகழ்ச்சி உங்களுக்கு எங்கேயாவது பார்க்க வாய்ப்பு இருந்தால் தாராளமாக போய் பாருங்க. சில நேரங்களில் நம்ம சில கான்செர்ட் வந்து ஏண்டா இந்த காசுல வச்சு இங்கே போகணும்னு நமக்கு தோணும். ஐயாவோட நிகழ்ச்சி வந்து உங்கள் காசு வீணான ஃபீலே உங்களுக்கு இருக்காது. வீணாக்கணும்னு நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. எவ்ரி சென்ஸ் நம்ம கொடுக்குற ஒவ்வொரு பைசாவும் வந்து வேல்யூவாக இருக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு. அதுக்கு மேலேயே அவர் வந்து இசை வாசிச்சு உங்களுக்கு கொடுப்பாரு. Because he loves it. அவர் செய்கிற விஷயத்த அவர் நேசிச்சு நூறு சதவீதம் இல்லை ஆயிரம் சதவீதம் கொடுக்கக்கூடிய ஒரு கலைஞர் அவர். உண்மையாக நமக்கு அவர் கிடைச்சது ஒரு பிளெஸ்ஸிங் தான் நான் சொல்லணும். இந்த இடத்துல ஒரு சின்ன பிரேக்கை விட்டுட்டு ரெக்கார்ட் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு வருவோம். ஸோ மேற்கொண்டு நான் வந்து காணொலிகளை, நான் அந்த நாள் எடுத்த காணொலிகளை வந்து இதில் நான் வைக்கிறேன். நீங்கள் பாருங்கள். நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
இன்னும் கொஞ்சம் ஜோடா போட்டு வந்திருக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஜோடா போட்டு வந்திருக்கலாம். ஆ, அதானே. சிக்னல் கொடுக்கிறாரு. நான் தேய்கிறேன் என் காதல் வாகனம், என் காதல் வாகனம், செந்தாமரை சுத்தி மலரில் பெண்ணாகிறேன்.
ஏனென்றால் இவர்கள் எல்லாருமே என்னை போல இங்கே வளர்ந்த பிள்ளைகள், இங்கே பிறந்த பிள்ளைகள் என்று கூட சொல்லலாம்.
இது தமிழ்ல பேசிட்டாரு.
இங்கேனா இங்கே இல்லை, அவங்க அவங்களோட நாட்டில்.
நல்லது நல்லது பெட்சியா. இப்போது நாங்கள் என்ன ஒரு வயலின் இசை கலைஞரை அறிமுகமாக்கின்ற இந்த நேரம் அவருக்கு அறிமுகம் தேவையில்லை என்று நினைக்கின்றேன். சீசன் ஃபைவ் என்று சொல்லப்படுகின்ற சூப்பர் சிங்கர் ஐந்தாவது அந்த ஆண்டிலே பல உலகத் தமிழ் மக்கள் எல்லோருமே பார்வையிட பாடிய அன்பு தம்பி நிரோஜன் அவர்கள் இன்றைக்கு ஐரோப்பா ரீதியிலே பல மேடைகளை அலங்கரிக்கின்ற எங்கள் கலைஞன் நிரோஜன் அவர்கள்.
ஓ, இவர் சுவிஸ் நாட்டிலிருந்து வந்திருக்கிறார். நன்றி நிருஜன், நீங்கள் நேற்று பாடினீங்க, இன்றைக்கு வயலின் வாசிக்கிறீங்க. அப்படி கலைஞர்கள் வீக்கெண்டில் பிஸியாக இருக்கிறது சந்தோஷம். உங்களுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் உலகம் ஃபுல்லாக கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். நன்றி நன்றி. தொடர்ந்து ஹரிஷ் சிவாஜி
Worth it, அப்பா, worth it. பிரபஞ்சம் பேசி. This trip really worth it.
Shri குருப்யோ நம.
ஹலோ, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஓகே, ஸோ மீண்டும் பிஒய்எஸ் பிரசாந்த் மற்றும் யாழினி இன்வைட் பண்ணி இங்கே உங்கள் முன்னாடி once again I'm so happy about it. அதாவது பை காட்ஸ் கிரேஸ் இன்னைக்கு இங்கே நான் வாசிச்சுட்டு இருக்கேன். Because நிறைய விஷயங்கள் நடந்தது நேற்றுக்கு நைட்லேருந்து நடந்துகிட்ருக்கு. நான் இங்கே வருவேனா அப்படின்னே தெரியலை, அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது. I was in London. நான் வர வேண்டிய flight seven hours delay. So வருவேனா அப்படின்னு இருந்தது, பட் வந்துட்டோம் ஒரு வழியாக பை காட்ஸ் கிரேஸ். ஸோ இன்னொரு டிவோஷனல் போகலாமா?
ஸ்ரீரங்க ரங்கநாதகன் பிடிச்சமான பாட்டு ரெண்டுமே. அம்மாடி நீதான் இல்லாத வானம் வெண்மேகம் வந்து நீங்காத ராகம் வாழ்ந்தால்.
வேண்டும் வா வா கோனே. காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு, விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது, ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, போலாடுது, காத்தாடி போலாடுது.
இந்த மாலை பொழுதை இனிமையாக்கி தந்து கொண்டிருக்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாத்தி படத்தில இருந்து வா வாத்தி என்ற பாடல் இனி உங்களுக்காக.
சிகரம் படத்திலிருந்து வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
நீலத்தை.
அதாவது இந்த சாங் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, இது ஒரு தத்துவ பாட்டு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. ஆனால் அந்த வார்த்தைகள் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் லைஃப்பில் கண்டிப்பாக அது நடந்திருக்கும். நான் வாசித்த உடனே யாருக்கெல்லாம் நடந்திருக்கோ அவங்கெல்லாம் மட்டும் கை தட்டுவாங்க பாருங்க.
நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்திருந்தது மக்களே. எல்லாருக்குமே நான் அதன் மூலியமாக தெரிவிக்கிறது என்னென்னா, ராஜேஷ் வைத்தியா அவர் ஐயா அவர்களோட நிகழ்ச்சி எங்கே நடந்தாலுமே போய் பாருங்கள். எங்களோட அதுக்கப்புறமா வந்து மனம் விட்டு பேசினார். நானும் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அவர் நிறைய ட்ராவல் பண்ணிவிட்டு யூகே இங்கெல்லாம் போயிட்டு இங்கே நிகழ்ச்சிக்கு ஜெர்மனிக்கு வந்திருந்தார். அவருக்கு தூக்கம் பத்தலைன்னு சொல்லியிருந்தார். ஆனாலும் எவ்வளவோ சிரிச்சு நான் சில நான் சில நேரங்களில் பல இடங்களுக்கு போகும்போது எனக்கு என்ன நேசித்து வர்றவங்க அந்த யூடியூப் மூலியமாக சோஷியல் மூலியமாக வர்றவங்கள்ட்ட சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். நான் சிரிச்சு சிரிச்சு பேசுவேன். சம்டைம்ஸ் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், அதை காட்டிக்கொள்ளாமல் பேசுவேன். ஏன்னா நீங்கள் என் மேலே இருக்கிற அன்பில் வர்றீங்கன்றதுக்காக. நான் ஒரு சின்ன ஆள் தான், ஆனால் எனக்கே அது ஒரு சில நேரங்களில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் மக்களுக்காக நான் அதை செய்கிறேன். இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மனுஷனும் அதே அன்பை மக்களுக்கு கொடுத்ததை நான் பார்த்தபோது நம்மளாம் நத்திங்னு எனக்கு உணர்த்தினார் அவர். He's a great man, அவ்வளோதான் நான் சொல்வேன். ஏன்னா நம்ம ஒருத்தவங்களை பார்க்காம நம்ம புகழ முடியாது. நான் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு புகழ்கிறத தவிர வேறு எதுவுமே தெரியல அவரை பற்றி. அவங்க அண்ணா வந்து கோயம்புத்தூரில் இருக்க திருநங்கைகளுக்கு பரதநாட்டியம் சொல்லி கொடுத்து அரங்கேற்றம் பண்ண வச்சார் நான் கேள்விப்பட்டிருக்கேன். குடும்பமே வந்து கலைக்கு தன்னை அர்ப்பணித்தது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே அந்த கலை கரெக்டாக போய் சேரணும், எல்லாரையும் நம்ம நேசிக்கணுன்றதை கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
என்னோட கையெடுத்து கும்பிட்டு நான் நன்றி தான் சொல்ல முடியும். Because எனக்கு கலைனா ரொம்ப பிடிக்கும், கலைஞர்களை ரொம்ப பிடிக்கும், கலையை நேசிப்பவர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவ்விதத்தில் என்னால் கையெடுத்து கும்பிட்டு அவர் கலைக்கு முன்னாடி என்னோட தலையை தான் வணங்க முடியும். ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அந்த தருணங்கள் எல்லாம் இதில் உங்களுக்கு முன்னாடி பகிர்ந்துக்கிட்டேன் மக்களே. It was such just a beautiful event. P Y S என்டர்டெயின்மெண்ட்க்கு நன்றி, யாழினிக்கு நன்றி, பிரசாந்துக்கு நன்றி. இதே போல் அந்த நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லா நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றின்ற மாதிரி இப்படியே நிறைய நல்ல மனிதர்களை சந்திக்கணும், நிறைய நல்ல இசை நல்ல கலையை நம்ம கண்ணால் பார்க்கணும், காதால் கேட்கணும். அதன் மூலியமாக கிடைக்கிறது பாருங்க எவ்வளோ ஒரு ஆறுதல் கிடைக்கிறத பற்றி பேசும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது பாருங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம வந்து வாழ்க்கையில் பார்க்கணும். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் மக்களே. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த மாதிரி கான்சர்ட்ஸ் போய் பாருங்கள். குறிப்பாக ராஜேஷ் வைத்திய ஐயா அவர்களோட கான்சர்ட்டை போய் பாருங்கள் மக்களே. நன்றி. உங்களெல்லாம் இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தனுஜா. இந்த வருஷத்துல தான் கடைசி காணொலியான்னு எனக்கு தெரில. நேரம் இருந்தால் இன்னொன்று எடிட் பண்ணி போடுறேன். இல்லைன்னா உங்களை பார்க்க முடியாமல் போச்சுன்னா இனிய கிறிஸ்மஸ் பண்டிகை நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். Love you all so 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 much. நன்றி மக்களே, நன்றி, வணக்கம்.